அக்கா, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமாக்கா? மீனா நம்ம டாக்டர் அடிச்சு பல்ல உடைச்சு கையில கொடுத்துட்டு வந்துட்டாளாங்க.
என்ன சொல்ற பார்வதி, நிஜமாதானா? சின்ன பொண்ணு என்கிட்ட சொல்லவே இல்லையே.
அவ எப்படிக்கா சொல்லுவா அவங்க நாத்தனாவை பத்தி?
இவ போய் லூசுத்தனமா அந்த டாக்டர் கிட்ட ஏதாவது கேட்டிருப்பாரு, அந்த டாக்டர் ஏதாவது திட்டின்னு பாரு, அதுக்கு இவ பிடிச்சி அடிச்சு பல்ல கையில கொடுத்துட்டு வந்துட்டா, அதான் நடந்திருக்கும்.
கவிதாக்கா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நானும் விசாரிச்சுட்டேன். இவ போய் ஸ்கேன் பண்ணி என் நெஞ்சுக்குள்ள என் மாமா தான் இருக்கிறாங்கன்னு சொல்லி எனக்கு எடுத்து கொடுன்னு சொல்லி கேட்டுக்கிறான். அந்த டாக்டர் கடுப்பாயி இவளை துரத்தி இருக்கிறான். துரத்துனதுனால அவன் என்ன பண்ணுகிறான், எதை எடுத்து புடிச்சி வாய் மேல அடிச்சிட்டு இருக்கிறான். அதனால தாங்க பல்லு விழுந்துட்டு இருக்குது.
இப்படி பேசிட்டு இருந்துன்னு வச்சுக்கோ, இப்ப நான் உனக்கு கொடுக்குற குடுக்கு உன் பல்லும் கைக்கு வந்துருது பாத்துக்கோ. அட நான் என்ன செஞ்சேங்க, நான் போய் போட்டோ ஷூட் மாதிரி எடுத்து ரெடி பண்ணி கொடுன்னு தான் சொன்னு கேட்டேன் அந்த டாக்டர் கிட்ட. கடைசியில அவர் வந்து தடுக்கி உளுந்து பல்லு கீழே உளுந்து போச்சு. கடைசியில ஊர் போற யாரோ மீனா பல்லு உடைச்சிட்டா டாக்டர், மீனா பல்லு உடைச்சிட்டாருன்னு சொல்லிட்டு என் தலையை தான் உருட்டிட்டு கிடக்குறாங்க. அடி பாவி, எல்லாரும் டாக்டர் பல்லு நீ தாண்டி உடைச்சிட்டுன்னு சொல்லிட்டு கிடக்குறாங்க. உடுக்கா உடுக்கா, நம்மளுக்கும் பெருமையா இருக்குது, நம்மளுக்கும் கெத்தா இருக்குது. அப்பதான் இதுக்கு மேல நம்மள பார்த்தாரு பயப்படுவாங்க. உடுக்கோ.